இவான் இலியீச்சின் மரணம் பை லியோ டால்ஸ்டாய். அத்தியாயம் ஆறு. இவான் இலிச் தான் செத்துக்கொண்டிருப்பதை உணர்ந்தார். எப்பொழுதுமே நம்பிக்கையில்லாத நிலைமையில் இருந்தார். தான் செத்துக்கொண்டிருப்பது இதயத்தின் ஆழத்தில் அவருக்கு தெரியும். அந்த கருத்துக்கு தன்னை பழகிக் கொள்ளவில்லை என்று அவரை சொல்லிவிட முடியாது. அவரால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவரால் புரிந்து கொள்ளக்கூட முடியாது. கிசேவ்தெரின் தர்க்கவியலை கற்கும் பொழுது காயிஸ் ஒரு மனிதர், மனிதர்கள் அழியக்கூடியவர்கள், ஆகவே காயிஸ் அழியக்கூடியவர் என்ற முக்கூற்று முடிவை படித்திருக்கிறார். ஆனால் அது காயிஸை பொறுத்த மட்டில்தான் உண்மையானது. தனக்கு அது உண்மையல்ல என்றுதான் அவர் வாழ்க்கை முழுவதிலும் கருதியிருக்கிறார். காயிஸ் ஒரு மனிதர், அதாவது நுணுக்கமான அர்த்தத்தில் ஒரு மனிதர். ஆகவே இந்த முக்கூற்று முடிவு அவருக்கு பொருந்தும். ஆனால் இவான் இலிச் காயிஸ் அல்ல, நுணுக்கமான அர்த்தத்தில் மனிதரும் அல்ல. மற்ற எல்லா மனிதர்களிடத்திலிருந்தும் அவர் முற்றிலும் முற்றிலும் வேறு விதமான மனிதராக எப்பொழுதுமே இருந்து வந்திருக்கிறார். அவருடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சகோதரர்களான மித்யாவுக்கும் வலேத்தாவுக்கும் வண்டிக்காரனுக்கும் தாதிக்கும் பொம்மைகளுக்கும் மற்றும் கதேன்காவுக்கும் சிறுவன் வான்யாவாக இருந்திருக்கிறார். குழந்தை பருவம், பால்யம் மற்றும் இளமையின் இன்பங்களையும் துன்பங்களையும் பரவசங்களையும் அனுபவித்த வான்யாவாக வளர்ந்திருக்கிறார். வான்யா மிகவும் அன்போடு நேசித்த கால்பந்தின் தோல் வாசனையை காயிஸ் எக்காலத்திலாவது அறிந்திருக்க கூடுமா? காயிஸ் அவரை போல உணர்ச்சியோடு தாயாரின் கையில் எப்பொழுதாவது முத்தமிட்டிருப்பாரா? அல்லது அவளுடைய பட்டு ஆடைகளின் சரசரக்கும் சத்தத்தை எப்பொழுதாவது நேசித்திருப்பாரா? காயிஸ் பள்ளிக்கூடத்தில் அப்பங்களை பற்றி தகராறு செய்திருப்பாரா? அல்லது எப்பொழுதாவது காதலித்திருப்பாரா? அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு மேதாவிலாசத்தோடு தலைமை தாங்கியிருப்பாரா? காயிஸ் அழியக்கூடியவர் என்பது உண்மை. அவர் மரணம் அடைவது சரியானது, பொருத்தமானதே. ஆனால் நான் வான்யா, எல்லா சிந்தனைகளையும் உணர்ச்சிகளையும் கொண்ட இவான் இலிச், என்னை பொறுத்தவரை அது முற்றிலும் வேறு விஷயம். நான் மரணமடைவது சரியானதாகவும் பொருத்தமானதாகவும் இருக்க முடியாது. அந்த எண்ணமே மிகவும் பயங்கரமானதாக இருக்கும்.
அவருடைய சிந்தனைகள் இப்படி இருந்தன. காயிசை போல நான் மரணமடையுமாறு விதிக்கப்பட்டிருந்தால் அது எனக்கு தெரிய வந்திருக்கும். ஏதாவது ஒரு மனக்குரல் என்னிடம் தெரிவித்திருக்கும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே ஒரு காலும் எனக்கு தெரியவில்லையே. நான் காயிசை போன்ற அதே தரத்தை சேர்ந்தவன் அல்ல என்பது எனக்கு எப்பொழுதுமே தெரியும். என்னுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இப்பொழுது பாருங்கள் என்று அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார். அப்படி இருக்க முடியாது, அது இருக்க முடியாது. ஆனால் இருக்கிறதே, அது எப்படி சாத்தியம்? இதை ஒருவர் எப்படி பொருந்து கொள்ள முடியும்? அவரால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த எண்ணம் போலியானது, தவறாக வழிநடத்தி செல்வது, அழகற்றது என்று அதை விரட்டியடிக்க முயற்சி செய்தார். அதனிடத்தில் உண்மையான தூய எண்ணங்களை எழுப்புவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அந்த எண்ணம் வெறும் எண்ணத்தை காட்டிலும் பெரியது. அதுவே யதார்த்தம். அது திரும்ப திரும்ப வந்து அவருக்கு எதிரே நின்றது. அவர் மற்ற சிந்தனைகளில் ஆதரவை தேட முடியும் என்ற நம்பிக்கையில் அவற்றை ஒவ்வொன்றாக கூப்பிட்டார். மரணத்தை பற்றிய சிந்தனைகள் ஏற்படாமல் தன்னை பாதுகாத்த பழைய சிந்தனை முறையையும் மீண்டும் பெறுவதற்கு அவர் முயற்சி செய்தார். ஆனால் ஒரு காலத்தில் மரணத்தை பற்றிய உணர்வை தடுத்த, மறைத்த, அதன் சுவடு கூட தெரியாமல் நசுக்கிவிட்ட பொருள்களால் இப்பொழுது அப்படி செய்ய முடியவில்லை. இது விசித்திரம்தான். இவான் இலிச் சமீப காலத்தில் மரணத்தை பற்றி நினைப்பதை தடுத்த பழைய சிந்தனை முறையை மறுபடியும் ஏற்படுத்துவதற்கு தன்னுடைய நேரத்தில் பெரும் பகுதியை செலவிட்டார். உதாரணமாக, என்னுடைய வேலையில் மூழ்கிவிட வேண்டும். ஒரு காலத்தில் வேலைதானே என்னுடைய மொத்த வாழ்க்கையாகவும் இருந்தது என்று அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார். அவர் எல்லா சந்தேகங்களையும் தன் மனதிலிருந்து அகற்றிக்கொண்டு நீதிமன்றத்துக்கு போவார். அங்கே தன்னுடைய நண்பர்களோடு உரையாடுவார். வழக்கம் போல அவர்கள் மத்தியில் தன்னுடைய இருக்கையில் அமர்வார். உட்காரும் பொழுதே நீதிமன்றத்தில் கூடியிருக்கும் மக்களை நோக்கி பொதுப்படையாக கம்பீரமாகவும் பார்வையை சுழல விடுவார். ஓக் மரத்தில் செய்யப்பட்ட தன்னுடைய சாய்வு நாற்காலியின் கைகளை தன் மெலிந்த கரங்களால் பிடித்து கொண்டு தனக்கு பக்கத்தில் அமர்ந்திருப்போரை நோக்கி குனிவார். மேஜை மேல் வைக்கப்பட்டிருக்கும் காகிதங்களை கலைப்பார். மெலிதான குரலில் ஏதோ சொல்லுவார். பிறகு திடீரென்று நிமிர்ந்து உட்கார்ந்து கண்களை மேலே உயர்த்தி நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை தொடங்கி வைக்கும் அந்த பழக்கமான வார்த்தைகளை உச்சரிப்பார்.
ஆனால் வழக்கு விசாரணை நடுவில் விலாப்புறத்தில் வலி ஏற்படும். நீதிமன்ற நடவடிக்கை எந்த கட்டத்தில் இருக்கிறது என்பதற்கு சம்பந்தமில்லாமல் அதன் குறிக்கும் நடவடிக்கை ஆரம்பமாகும். இவான் இலிச் அதை லேசாக கவனித்த பிறகு அதை மனதிலிருந்து விரட்டுவதற்கு முயற்சி செய்வார். ஆனால் அது தன் வேலையை தொடரும். அவருக்கு முன்னால் வந்து நிற்கும். அவருடைய கண்களை நேராக உற்று பார்க்கும். அவர் குழப்பமடைவார். அவர்களுடைய கண்களின் ஒளி மறையும். இது ஒன்று மட்டும்தான் உண்மையா என்று அவர் மறுபடியும் தன்னை கேட்டுக்கொள்வார். எப்பொழுதுமே மேதாவிலாசமும் நுணுக்கமான திறமையும் உடைய அவர் குழப்பம் அடைவதையும் தவறுகள் செய்வதையும் அவருடைய சக நீதிபதிகளும் அவருடைய உதவியாளர்களும் வியப்போடும் வருத்தத்தோடும் கவனிப்பார்கள். அவர் தலையை சிலுப்பிக் கொண்டு தன் கவனத்தை ஒருமுகப்படுத்த எப்படியாவது விசாரணையை கடைசி வரை கொண்டு போய் முடிப்பதற்கு முயற்சி செய்வார். அவர் அதிலிருந்து தப்பிப்பதற்கு எந்த சட்ட நடவடிக்கையும் உதவி செய்யாது என்பதை தன்னிடமிருந்தே மறைப்பதற்கு அவர் விரும்பினார். இனிமேல் சட்ட நடவடிக்கைகள் அதை தன்னிடமிருந்து மறைக்க முடியாது என்பதை உணர்ந்தவராக அவர் வருத்தத்தோடு வீட்டுக்கு திரும்புவார். அது அவருடைய முழு கவனத்தையும் கோரியது. வேறு எதுவும் செய்ய விடாமல் அதையே உற்று பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்றது. ஒன்றும் செய்யாதே, சொல்ல முடியாத துன்பத்தை அனுபவி என்று அது இப்படி வற்புறுத்தியது. தான் எல்லாவற்றையும் காட்டிலும் மோசமாக இருந்தது. இந்த பயங்கரமான மனோநிலையிலிருந்து தப்புவதற்காக இவான் இலிச் மற்ற சுகங்களை, மற்ற மூடு திரைகளை தேடினார். அத்தகைய மூடு திரைகளை அவர் கண்டார். சிறிது காலத்துக்கு அவை நோயை தணிப்பதைப் போல தோன்றியது. ஆனால் வெகு சீக்கிரத்திலேயே அவை அழிந்தன. அல்லது அதற்கு எல்லாவற்றையும் ஊடுருவி பார்க்கக்கூடிய சக்தி இருப்பதைப் போலவும் இந்த உலகத்தில் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒன்றுமே இல்லை என்பதைப் போலவும் அவை ஊடுருவி பார்க்கக்கூடியதாக மாறின. சில சமயங்களில் அவர்தான் அரும்பாடுபட்டு அலங்கரித்த உபசரிப்பு அறைக்குள் கால் தவறி விழுந்த அதே அறைக்குள் போவார். இந்த அறைக்காகத்தானே என்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தேன். விழுந்ததிலிருந்துதான் நோய் தொடங்கியது என்று அவர் நிச்சயமாக கருதினார்.
அவற்றை கசப்பான சிரிப்போடு நினைப்பார். அவர் உபசரிப்பு அறைக்குள் சென்று மெருகிடப்பட்ட மேசையின் மேல் ஆழமான வெட்டு ஏற்பட்டிருப்பதை பார்த்தார். வெண்கலத்தில் ஓரங்களை கொண்ட படத்தொகுப்பின் பிடி வளைந்திருப்பதைக் கண்டார். மேசைக்கு ஊறு ஏற்படுத்தியிருப்பது அதுதான் என்பதை புரிந்து கொண்டார். அந்த படத்தொகுப்பை கையில் எடுத்தார். அதன் விலை அதிகம். மிகவும் அன்பு நிறைந்த கவனத்தோடு அந்த படங்களை அதில் ஒட்டி வைத்திருந்தார். தன் மகள் மற்றும் அவளுடைய நண்பர்களுடைய அக்கறையின்மையை பற்றி ஆத்திரமடைந்தார். பிடி வளைந்திருந்தது. உள்ளே புகைப்படங்கள் தலைகீழாக இருந்தன. அவர் மிகுந்த கவனத்தோடு படங்களை சரியாக வைத்தார். பிடியின் வளைவை நேராக்கினார். அந்த ஜாமான்கள் மொத்தத்தையும் படத்தொகுப்பு உள்பட அறையின் வேறொரு மூலையில் செடிகளை வைக்கப்பட்டிருந்த இடத்துக்கு மாற்ற வேண்டும் என்று நினைத்தார். அவர் வேலைக்காரனை கூப்பிட்டார். அவர் மனைவி அல்லது மகள் உதவி செய்வதற்கு வந்தார்கள். அவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. அவர்கள் மாற்ற வேண்டாம் என்றார்கள். அவர் அவர்களோடு வாதாடினார். அவருக்கு கோபம் ஏற்பட்டது. ஆனால் அதுவும் நல்லதுதான். ஏனென்றால் அதை மறப்பதற்கு அது உதவி செய்தது. அது கண்ணுக்கெட்டாத இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஆனால் அவர் தானே மேசையை தூக்க முயற்சி செய்த பொழுது, வேண்டாம், அதை வேலைக்காரர்களிடம் விட்டுவிடுங்கள், நீங்கள் மறுபடியும் காயப்படுத்திக் கொள்வீர்கள் என்று அவர் மனைவி கூறினாள். அது திடீரென்று திரைக்கு பின்னாலிருந்து வெளியே வந்தது. அவருடைய பார்வைக்கு முன்னால் அது பிரகாசமாக தோன்றியது. மறுபடியும் அது மறைந்துவிடும் என்று அவர் நம்பினார். ஆனால் விலாப்புறத்தில் வலி ஏற்படுவதை அவர் தானாகவே உணர்ந்தார். ஏதோ ஒன்று இன்னும் அங்கே இருந்தது, இன்னும் கொறித்து கொண்டிருந்தது. அவரால் அதை மறக்க முடியவில்லை. அது செடிகளுக்கு பின்னாலிருந்து மிகவும் தெளிவாக அவரை உற்று பார்த்து கொண்டிருந்தது. அப்படியானால் இவ்வளவு அமளி தேவையில்லையே. ஒரு கோட்டையை புயல் போல சூழ்ந்து தாக்குவதைப் போல இங்கே இந்த தொங்கு திரைகளில் என்னுடைய உயிரை இழந்தேன் என்பதை உண்மையாக இருக்க முடியுமா? அது உண்மை அல்ல. என்ன பயங்கரம், என்ன பிதற்றல்! அப்படி இருக்க முடியாது, அப்படி இருக்காது. ஆனால் அப்படி இருக்கிறதே. அவர் தன்னுடைய படிப்பறைக்குள் சென்று படுத்தார். மறுபடியும் அதோடு அவர் தன்னந்தனியாக இருந்தார். அதோடு நேருக்கு நேராக இருந்தார். அதை பற்றி அவர் ஒன்றும் செய்ய முடியாது. அதை பற்றி சிந்திப்பதையும் உடலில் இரத்தம் குளிர்ச்சியடைந்து கொண்டிருப்பதையும் உணர்வதையும் தவிர அவர் செய்யக்கூடியது வேறொன்றுமே இல்லை.